தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியில் அமைச்சரை எதிர்த்து போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருச்சியில் அமைச்சரை எதிர்த்து போட்டியிடுகின்றார். திருச்சியில் இரண்டு அமைச்சர்கள் உள்ளார்கள். ஒருவர் கே.என். நேரு, மற்றொருவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக உள்ளார். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் திருச்சி கலகலக்கிறது. ஏற்கனவே திருச்சியில் திமுகவில் மூன்று கோஷ்டிகள் செயல்படுகின்றன. ஒன்று அமைச்சர் நேரு கோஷ்டி, இரண்டாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் கோஷ்டி, மூன்றாவதாக திருச்சி சிவா திமுகவின் துணை பொதுச் செயலாளர். ஆக மூன்று கோஷ்டிகள் செயல்படுகின்றன. மூன்று கோஷ்டிகளும் மூன்று துருவங்களாக உள்ளன. இந்த சூழ்நிலையில் திருச்சியில் நடிகர் விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை துவக்கியுள்ளார். இது திமுகவிற்கு வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. மேலும் திமுகவுக்கு ஒரு செக் வைக்கும் விதமாக திமுக அமைச்சரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒரு பிரபல வேட்பாளரை நிறுத்தியுள்ளது. ஆம், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக திருவெறும்பூர் தொகுதியில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் நிறுத்தப்பட்டுள்ளார். இவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில் போட்டியிட்டவர். தற்பொழுது அமைச்சர் திருவெறும்பூர் தொகுதியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை எதிர்த்து போட்டியிடுகிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தொகுதியின் மேல் எந்த அக்கறையும் கிடையாது. அவர் உதயநிதியின் பின்னால் சுற்றுவதைத்தான் வழக்கமாக கொண்டுள்ளார். உதயநிதி வீட்டுக்கு தினந்தோறும் செல்வதும் அவர்களோடு குழாவி கொஞ்சுவதும் தான் உள்ளார். மற்றபடி அவர் அமைச்சக பணிகளில் தலையிடுவது கிடையாது. அமைச்சக பணிகளில் அக்கறையும் கிடையாது. தொகுதி மக்கள் மீதும் அக்கறை கிடையாது. ஆக திருவெறும்பூர் தொகுதி மக்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மீது மிகுந்த கோபத்தில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் அவரை எதிர்த்து அவருக்கு கடுமையான போட்டி கொடுக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளராக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கடுமையான போட்டியை தருவார் என்று எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே திருவெறும்பூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு செல்வாக்கு அதிகரித்து வருவது திமுகவுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுத்துள்ளது. தற்பொழுது கடுமையாக போட்டி கொடுக்கும் விதமாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அறிவிக்கப்பட்டிருப்பது திமுகவை மிகப்பெரிய ஒரு சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது.